அனைவருக்கும் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று பேரூர் மருதாசல அடிகளார் மடத்திலே, தவத்திரு பேரூர் ஆதீன மடத்திலே இன்று வந்து பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக சமத்துவ பொங்கல் கொண்டாடப்பட்டது. இன்று நாங்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். ஏனென்று சொன்னால், நாங்கள் அனைத்து மதத்தினரும், இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், சீக்கியர்கள், இந்துக்கள் அனைவரும் சேர்ந்து நாங்கள் எல்லாம் சமத்துவ பொங்கலை நடத்தினோம். இது வந்து ஒரு சமத்துவத்துக்கு எடுத்துக்காட்டாக, நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக சிறந்து விளங்குகின்ற பூமி தமிழகம். அந்த பூமியிலே கோவையிலே, அது பேரூர் ஆதீன மடத்திலே இந்த விழா நடந்தது. எங்களுக்கெல்லாம் ஒரு ஒற்றுமையை வலியுறுத்தும் விதமாக இந்த விழா நடந்தது. நாங்கள் எல்லாம் அண்ணன் தம்பிகளாக, மாமான் மச்சான்களாக நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த விழாவின் மூலமாக நாங்கள் எல்லாம் மக்களுக்கு என்ன சொல்ல வருகிறோம் என்றால், அனைவரும் ஒற்றுமையாக இருப்போம், சகோதரத்துவத்தோடு இருப்போம், மனித நேயத்தோடு இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் எல்லாம் வலியுறுத்துகிறோம். அனைவரும் எங்களுக்குள் எந்த பிரிவினையும் இல்லை என்பதை இந்த பொங்கல் விழா எடுத்துக்காட்டாக விளங்குகிறது.
விழாவில் யார் யார் கலந்துக்கிட்டாங்க?
விழாவில் ஆதி பேரூர் ஆதீனம், அதே மாதிரி வந்து இமாம்கள், குரு சிங் அவர்கள் கலந்து கொண்டார்கள். அதே வந்து ஃபாதர் கலந்து கொண்டார். அனைவரும் கலந்து கொண்டு ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஒரு பெருங்கடலே நாங்கள் இருக்கிறோம். இந்த ஒற்றுமை இது தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இருந்தால் மட்டுமே தான், நம்ம நாடு ஒற்றுமையாக இருந்தால் மட்டுமே தான், சகோதரத்துவத்தை இரு சகோதரத்துவத்தோடு இருந்தால் மட்டுமே தான் நம்ம நாடு முன்னேறும் என்பதற்கு இது எடுத்துக்காட்டாக இருப்போம். நாங்கள் எல்லாம் சகோதரத்துவத்தோடு பேணுவோம், சமத்துவத்தோடு இருப்போம் என்பதை உறுதிமொழியாக நாங்கள் எடுத்து கூறுகிறோம். சமாதானமே சுக வாழ்வு என்று.